ஹாய் வியூவர்ஸ், நம்ம வந்து புதுசாக ஷோபா கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். அந்த சேனலில் புதுசு புதுசாக விலாக்ஸு, நாங்கள் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன காமெடிகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் போட போகிறோம். அதனால உங்கள் சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நாம் Incubator சம்மந்தமாக நிறைய வீடியோ இந்த சேனலில் போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்த கட்டமாக சோபா கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலை பற்றி ஆல்ரெடி ஒய்ஃப் சொன்னாங்க. அந்த சேனலுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்மளுடைய எந்த சேனலுக்கு எந்த அளவு நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரியே அந்த சேனலுக்கும் நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் இந்த சேனலில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய புது சேனலையும் நாம் சந்திப்போம். நன்றி.
சோபா கோபாலகிருஷ்ணன் வந்து எனக்கு மறந்து போச்சு.
சேனலுக்கு
நம்ம புது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.